அனைத்தும் இந்த கராத்தேவில் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு கிடைத்த இந்த பயிற்சியாளர் மிகப்பெரிய வரப்பிரசாதமாகும் உங்களுக்கு. வயிற்றில் ஓடு உடைக்கப்படுகின்றது. இந்த இடங்கள் அனைத்தும் மனிதனுக்கு இலகுவான இடங்கள். ஆனால் இதிலேயும் கடினத்தன்மையை கொண்டு வரலாம் என்று நிரூபிக்கும் ஒரு உதாரணமாகும் இது. துடைகளில் கால் பகுதி பின்பகுதி உடைத்து காட்டப்படுகின்றது. மணி மாஸ்டர் அவர்கள் அதனை நிகழ்த்தி காட்டுகின்றார். வருஷ நாட்டு பயிற்சியாளர் அதனை பற்றிக் கொள்கிறார். அற்புதம், அற்புதம். கட்டுப்படுத்தும் பயிற்சியாகும். ஓடுகள் அவர் கையின் மீது உடைக்கப்படுகின்றது. இதனை செய்ய வேண்டும். வீடுகளில் பயிற்சியாளர்களினால் மட்டுமே இது செய்யப்பட வேண்டும். இலகுவான துடைப்பகுதியில் உடைத்து இந்த செயல் காட்டப்படுகின்றது. வயிற்று பகுதியில் உடைத்து இது மிகப்பெரிய விஷயமாகும். அனைத்து பகுதியும் இலகுவான பகுதிகள். நன்றி, நன்றி, நன்றி. அற்புதம்.
தேனி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய மலை கிராமங்கள், சின்ன சின்ன கிராமங்கள் நிறையா இருக்குது. இங்கே பெண்கள் வந்து நிறையா இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு வேணும். நான் ரொம்ப நாளாக அந்த கலையில் வந்து ஒரு 25 வருஷம் நிறையா கற்று வச்சிருந்த விஷயத்த அவங்களுக்கு விழிப்புணர்வாக ஒரு பிள்ளைக்கு பெண் பிள்ளைகள் வந்து பாதுகாப்பு வேணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஒரு பிள்ளைங்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லாத நிலையை நம்ம பார்க்குறோம். அவங்க வந்து தன்னை தற்காத்துக்கிறதுக்கு தற்காப்பு கலையை வந்து கம்பல்சரி அவங்களுக்கு வந்து நம்ம கொண்டு செலுத்தணுன்ற ஒரு நோக்கம் ஒன்று. அதை தாண்டி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கலாச்சாரம் கெட்டு போய் கிடக்கு. சின்ன வயசுலேயே 12 வயசுல பார்த்தீங்கன்னா பீடி, சிகரெட்டு, கஞ்சா நிறையா போதை பழக்கத்துக்கு அடிமையாயிராங்க.
அடிமையாகி என்ன பண்ணுறாங்க, அன்றைக்கி நிறைய பேர் வந்து அவங்களோட மனநிலையெல்லாம் மாறி போய் உடல் அளவில் மனதளவில் நிறைய கெட்டு போகிறாங்க. அப்போ அவங்கெல்லாம் வந்து சரி பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்கள் டீம், இந்த நகமுரா கியோகுஷின் கராத்தே டீமோட சேர்ந்து நாங்கள் இந்த செயல்பாட்டை நடத்திருக்கோம். இது விழிப்புணர்வு, ஒரு விழிப்புணர்வுன்றதை தாண்டி இன்னைக்கு ஒரு கராத்தே கிரேடிங் ஒன்று நடந்திருக்கு. இன்னைக்கு கிராமத்தில் இருக்கிற எல்லா கிராமத்துல இருந்து வந்து ஒரு 130 பிள்ளைங்க வந்து கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்டு இதில் வந்து இன்னைக்கு வந்து சான்றிதழும் அவங்களுக்கு பெல்ட் வந்து நாங்கள் கொடுக்குறோம். ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல இருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறாங்க. நான் வந்து இந்த தேனி மாவட்டத்தில் வந்து இனிமேல் இந்த ஒரு நிறையா கேம்ஸில் வந்து மாணவர்களை நிறையா உருவாக்கி வெளியில அளவில் அந்த உலக அளவில் வேர்ல்டு கராத்தே சாம்பியன்ஷிப்பில் கூட நாங்கள் வந்து ஜப்பானில் கூட போய் ஃபைட் பண்ணுற அளவுக்கு மாணவர்களை நான் உருவாக்கணுன்ற ஆசையில் இருக்கேன். ஒலிம்பிக்கில் கூட நாங்கள் போய் கலந்துக்கிறோம்.